விருதுநகரில் சமத்துவ மக்கள் கட்சி பொதுக்கூட்டத்தில் ஆட்களின்றி காலி சேர்களுடன் வெறிச்சோடி காணப்பட்டது. நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை பொதுத் தேர்தலை முன்னிட்டு தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசியல் கட்சி வேட்பாளர்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் நட்சத்திர பேச்சாளர்கள் ஆதரவு திராட்சை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விருதுநகரில் இன்று சமத்துவ மக்கள் கட்சி வேட்பாளர் மணிமாறனை ஆதரித்து சமத்துவ மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ராதிகா சரத்குமார் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இரவு 8 மணிக்கு நடைபெற இருந்த பொதுக்கூட்டத்துக்கு 9:55 வரை ராதிகா சரத்குமார் வராததால் பொதுமக்கள் காத்திருந்து கலைந்து சென்றனர். மேடை முன்பு போடப்பட்டிருந்த சேர்கள் அனைத்தும் காலியாக கிடந்தது. கடைசி 5 நிமிடத்திற்கு மேடையேறிய ராதிகா சரத்குமார் ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேசி வாக்கு சேகரித்துவிட்டு கிளம்பி சென்றதால் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சிகளிடையே சலசலப்பு நிலவியது.
ஒரு மாற்றத்தை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு என் கணவர் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் திரு சரத்குமார் அவர்களின் ஆசையை பெற்ற உங்கள் வேட்பாளர் மணிமாறன் அவர்கள் இங்கே டார்ச் லைட் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். எளிமையானவர், மக்களோட மக்களா பழகக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர்.
84 அப்ப இருந்து நற்பணி இயக்கம். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்றங்கள் தான் இருக்கும். எங்க பார்த்தீங்கன்னா
ரசிகர்கள் தன்னோட உடம்பையே தானமா கொடுத்துட்டாரு. யாராவது கொடுத்துருக்காங்களா அப்படி? எந்த தலைவர் அப்படி செஞ்சிருக்காங்க? தன்னோட உடலையே தானமா கொடுத்த ஒரே தலைவர் தங்க தலைவர் எங்க கமல்ஹாசன் அவர்கள்.
முதன்மை கூட்டணிக்கு வாக்களியுங்கள். டார்ச்சை சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் மணிமாறன் அவர்களை அமோக வெற்றி பெறச் செய்யுங்கள். அவர் உங்கள்
எல்லாரும் விசில் அடிச்சான் குஞ்சுகள் மாதிரி படத்துக்கு போக விசில் அடிக்க பேப்பரை தூவ இப்படியே தான் இருந்தாங்க. ஐயா கமல்ஹாசன் அவர்கள் பார்த்தாரு, எதுக்கு இப்படியே இருக்காங்க எல்லாரும், ஏன் வந்தாங்க?